உங்க கனவு வேலைக்கான முதல் படி GUVI, skilling everyone everywhere.
அன்பிற்கினிய நேயர்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். நாம் சறுக்கிவிடக் கூடாது அப்படின்னு ஒவ்வொரு தலைவர்களுமே தேர்தலில் கணக்கு போட்டபடி செயல்பட்டு கொண்டிருக்காங்க. அதாவது தொகுதிக்குள் முடங்கும் தலைவர்கள், பல்வேறு ஸ்டார் தொகுதிகள் இருக்கு இல்லையா, ஓபிஎஸ், டிடிவி, இப்படி பல விஷயங்கள். இன்னொரு பக்கம் நாங்க என்ன இலக்காரமா அப்படின்னு KP முனுசாமியுடைய ஆதரவாளர்கள்லாம் கொதிக்கிறாங்க. அதிமுகவில் பார்த்தோம்னா புதுமுகங்கள், அப்புறம் சில பல பதற்றங்கள், குறிப்பா சவுத்து ஸ்கெட்சில், அப்புறம் சுதாரித்து கொண்ட எடப்பாடி அப்படின்னு பல விஷயங்களும் ஓடிக்கொண்டிருக்கு இந்த தேர்தலை ஒட்டி. இந்த பரபரப்பான பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான JV Breaks. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். சௌமியா அன்புமணி டு ஓபிஎஸ் வரை 10 ஸ்டார் தொகுதிகள், தொகுதிக்குள் முடங்கிய தலைவர்கள். முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் திருச்சியிலிருந்தோ, முன்னாள் முதலமைச்சரான திரு எடப்பாடி க பழனிசாமி சேலத்திலிருந்தோ தங்களுடைய பரப்புரையை தொடங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லா பக்கமும் பயணத்தை தொடர்றாங்க. அதே நேரத்துல பல்வேறு முக்கியமான பல ஸ்டார்கள் இந்த தேர்தலில் தென்படுறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் தங்களுடைய தொகுதிக்குள்ளாரையே முடங்கியிருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா தலைவரே, அந்த பின்னணிகள் புரியுதா அப்படின்னு நம்முடைய சோர்சஸ், நம்முடைய உதவி பொறுப்பாசிரியரான நான் பொன்குமரகுருபன் அவர்கிட்ட கேட்டிருந்தாங்க. சில விஷயங்களையும் அவங்க பகிர்ந்திருக்காங்க, நம்ம ஜேவிலையும் விரிவாக எழுதியிருக்காங்க. என்ன அப்படின்னா, பெரும்பாலான தலைவர்களுடைய கவனம் எல்லாமே அவங்க போட்டியிடுகின்ற தொகுதிக்குள்ளாரியே முடங்கி இருக்கு அப்படிங்கிறது தான் ஒன் லைன்ங்க. இப்ப பாஜகவில் தான் அதிக அளவுல ஸ்டார்களாக களத்துல இருக்காங்க. திரு annamalai, அப்புறம் திரு நயினார் நாகேந்திரன், திரு பொன் ராதாகிருஷ்ணன், திரு எல் முருகன், அப்புறம் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன், திரு கருப்பு முருகானந்தம், திரு KV Ramalingam, இப்படி எக்கச்சக்க மாணவர்கள் பாஜக இவங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னு நமக்கு நன்கு அறிமுகமானவங்க எல்லாமே தங்களுடைய தொகுதியில வேட்பாளராக அவங்க களத்துல இருக்காங்க. ஒரு கட்சியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க எல்லா தொகுதிகளையும் சூறாவளி பரப்புரை செய்யறப்பதான் அந்த கட்சிக்கான வாக்குகள் ஒட்டுமொத்தமாக வந்து விழும். பாஜகவை பொறுத்த வரைக்கும் இங்க தமிழ்நாட்டை கைப்பற்றணும், வீக்கான ஒரு மாநிலமாக தான் இருக்கு. அப்படி இருக்க முகம் தெரிந்த இந்த முகங்கள் தமிழ்நாடு முழுக்க போக முடியாம தங்களுடைய தொகுதிக்குள்ளாரையே முடங்கி இருப்பது, ஏன்னா அவங்களுடைய தொகுதியில அவங்க வெற்றி பெற்றே தீரணும் அப்படின்னு அங்கேயே அவங்க தீவிர கவனம் செலுத்துவது ஒரு வகையில பாஜகவுக்கும் பின்னடைவு தான் அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். அதே போல தருமபுரி தொகுதி எடுத்துக்கிட்டோம்னா பாஜக கூட்டணியில பாமகவுடைய அரசாங்கம் அவர்கள் அவரையே வந்துட்டு மாத்திட்டாங்க. முதல்ல அவர் தான் வேட்பாளர். அங்க பாமகவில் திருமதி சௌமியா அன்புமணி களமாடுறாங்க. திரு அன்புமணி ராமதாஸ் அவங்களுடைய இணையருங்க. ஸோ அவங்க அங்க போட்டியிடுவதாலேயே கூடுதல் கவனம் அந்த தொகுதிக்கு திரும்பி இருக்கு.
10 தொகுதிகளை பாமக போட்டியிட்டாலும் தன்னுடைய மனைவியை வெற்றி பெற வைக்கணும். அதே போல பாமகவினரை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய தலைமையுடைய குடும்பத்தை சார்ந்தவங்க மிக முக்கியமானவங்க, அவங்களுடைய வெற்றிக்காக பாடுபடணும் அப்படின்னு பெரும்பாலானவங்க தருமபுரி தொகுதியே வந்து குறி வச்சிருப்பதால அங்கேயே வேலைகளை தொடங்கி இருப்பதால ஏனைய 9 தொகுதிகளில் வந்துட்டு கொஞ்சம் பாடு வந்துட்டு திண்டாட்டம் தாங்க. அதே போல விருதுநகர் தொகுதியில களமாடுகின்ற பாஜகவுடைய வேட்பாளர் திருமதி ராதிகா சரத்குமார் மனைவியை எப்படியாவது நான் எம்பி ஆக்கியே தீர்வேன், சூரிய வம்சத்துல எப்படி நான் வந்து என் கூட நடித்த நடிகை தேவயானி அவங்கள வந்துட்டு நான் கலெக்டர் ஆக்கணும், அது போல என் மனைவியை எம்பி ஆக்குவேன் அப்படின்லாம் வந்துட்டு பேசியிருக்காரு திரு சரத்குமார். அதனால கூடுதல் கவனம் அந்த தொகுதியில தான் அவரை பொறுத்த வரைக்கும். அதே போல இங்க தேமுதிகவில் பார்த்தோம்னா மறைந்த முன்னாள் எதிர்க்கட்சி தலைவரும் நடிகருமான கேப்டன் திரு விஜயகாந்த் அவருடைய வாரிசான திரு விஜய் பிரபாகரன் அவரு விருதுநகர்ல களமாடுவதால அவங்களுடைய அம்மா தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்தும் அங்கேயே கூடுதலாக மையம் பெறாங்க. அவங்களுடைய குடும்பத்தினரும் அந்த தொகுதியை தான் அதிகமாக டார்கெட் பண்றாங்க. இதற்கு அடுத்து முன்னாள் முதலமைச்சரான திரு ஓபிஎஸ் அவர் எடுத்துக்கிட்டோம்னா அவருடைய அதிமுகவுடைய தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவினர் அவருக்கு ஒதுக்கப்பட்ட அந்த ராமநாதபுரம் தொகுதியை மையமிட தொடங்கியிருக்காங்க. இதுல பார்த்தோம்னா தொடக்கத்துல அவரு தாங்க பாஜகவுக்கு வாண்டடா போயிட்டு ஆதரவு கொடுத்தாரு. ஆனா அவங்க கூட்டணியில கடைசியா அவருக்கு தாங்க ஓபிஎஸ்க்கு தாங்க சீட்டையும் ஒதுக்குனாங்க. பாருங்க, இல்ல இல்ல தொடக்கமும் நானே முடிவும் நானே, அந்த அளவுக்கு கூட்டணியில் உறுதியாக இருக்கிறேன் அப்படின்னு வலிக்காத மாதிரியே அந்த டீமும் வந்து இருக்காங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஓபிஎஸ்க்கு தன்னை நிரூபிச்சே தீரணும், இந்த தொகுதியில வெற்றி அடைஞ்சு எடப்பாடி அவர்களுடைய டீமுக்கு குடைச்சலை கொடுக்கணும், நெருக்கடியை கொடுக்கணும் அப்படிங்கிறதால அவரும் இந்த தொகுதிக்குள்ளாரையே தீவிரமா களமாட தொடங்கியிருக்காருங்க. ஸோ ஏனைய தொகுதிகளை கூட்டணி கட்சிகளை ஆதரித்து பரப்புரை செய்வது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறதும் இங்க கேள்வியா இருந்துட்டு இருக்கு. இதன் தொடர்ச்சியாகவே தேனி தொகுதியில களமாடுகின்ற அமமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு டிடிவி தினகரன் தன்னுடைய தொகுதியை அவர் வெற்றி பெற்றே தீரணும், எடப்பாடி அவர்களுக்கு நெருக்கடி கொடுக்கணும் அப்படிங்கிறதாலேயே தேனி தொகுதிக்குள்ளாரியே அவர் தேனி போலவே சுற்றி சுற்றி வர வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. திமுக கூட்டணியில திரு வைகோவுடைய வாரிசான திரு துரை வையாபுரி, துரை வைகோ அவர்கள், அவருக்கு திருச்சி தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கு. தனிச்சின்னமும் கிடைக்கல. அதாவது தனிச்சின்னம் கேட்டிருந்தாங்க பம்பரம், அது அவங்களுக்கு கிடைக்கல. அதுல கூடுதல் அப்செட்டு. ஸோ கூடுதலாக திருச்சியில மையமிடணும். அப்புறம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவன், அவர் சிதம்பரம் தொகுதி. தூத்துக்குடியில திமுகல திருமதி கனிமொழி, நீலகிரியில திமுகல திரு ஆ ராசா, அங்கேயே பாஜகல திரு எல் முருகன். இப்படி எல்லா கட்சியிலையும் மிக முக்கியமானவர்கள் தன்னுடைய தொகுதியை ஜெயிச்சே தீரணும் அப்படின்னு தீவிரமாக களமாட தொடங்கியிருக்காங்க. ஸோ இந்த முகங்கள் தமிழ்நாடு முழுக்க எல்லா தொகுதிகளையும் பார்ப்பது கடினம், வலம் வருவது கடினம். இது ஒரு வகையில் திமுகவை பொறுத்த வரைக்கும் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கூட பெரிய பாதிப்புகள் இருக்காதுன்னு சொல்லலாம். ஏன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் இப்ப முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினும் அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலினும் தமிழ்நாடு முழுக்க தங்களுடைய வேட்பாளர்களுக்காக வாக்கு சேகரிப்புல ஈடுபட்டிருக்காங்க. அதிமுகவில் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி க பழனிசாமி அவரும் தீவிர வாக்கு சேகரிப்புல ஈடுபட்டிருக்காரு. பாஜகவை பொறுத்த வரைக்கும் தான் எல்லா பக்கமும் பயணிக்க முடியல அப்படிங்கிறது ஒரு மைனஸ் ஆகவும் இருந்துட்டு இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 தொகுதிகள் இந்த முறை ஸ்டார் தொகுதிகளாக இருக்கு. நாம சறுக்கி விடக்கூடாது அப்படின்னு இந்த தேர்தலில் ஒவ்வொரு தலைவர்களுமே தீவிரமா கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. தன்னுடைய தொகுதியில ஜெயிச்சா போதும், கூட்டணி கட்சி வேட்பாளர்களா அவங்க யாரு அப்படிங்கிற ரீதியில தான் அவங்களுடைய எண்ணங்கள் இருக்கு அப்படின்னு இந்த ஒட்டுமொத்தமான பின்னணிகளையும் அடுக்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் திறனாய்வாளர்கள். அப்புறம் சோர்சஸும். 5 வாரிசுகளுக்கு வாய்ப்பு, KP முனுசாமினா மட்டும் இளக்காரமா? கொதிக்கும் அதிமுக, நெருக்கடியில் எடப்பாடி. பாஜக கூட்டணியை முறித்த பிறகு திமுக கூட்டணியிலிருந்து பல்வேறு கட்சிகள் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா அது நடக்கல. இரண்டாவதாக ரொம்பவே நம்பிக்கை கொடுத்து கொண்டிருந்த பாமகவும் கடைசி நேரத்துல பாஜக பக்கம் போனதை ரொம்பவே எதிர்பார்க்கல. இது ரெண்டுமே அதிமுகவுக்கு பேரிடியாக இருந்தது. ஸோ இந்த பேரிடிகளை எதிர்த்து வெற்றி வாகை சூட தன்னுடைய பரப்புரை கை கொடுக்கும், நிச்சயமாக நம்ம ஜெயிச்சே தீரணும் அப்படின்னு சபதம் எடுத்தபடி வேட்பாளர்களையும் அறிமுகம் செஞ்சாரு. அந்த லிஸ்டையும் வந்துட்டு பல வகையில யோசனை செஞ்சு சில பல மாற்றங்கள்லாம் செய்து அதிமுகவுடைய வேட்பாளர்கள் 33 பேருடைய லிஸ்டையும் அறிவிச்சாரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமிங்க. இதுல தென் சென்னையில களமாடுகின்ற திரு ஜெயவர்தன் அவரை தவிர மீதி 32 பேருமே புதுமுகங்கள். இதுலயும் நிறைய கடாமுடாங்க. அதாவது கோவையில ஐடி அணி சார்ந்த திரு விக்னேஷ் அவரை தான் ஃபர்ஸ்ட் டிக் அடிச்சிருந்தாங்க. ஆனா அங்க ஒரு மிஸ்டர் கிளீன் இமேஜ் போல பரிச்சயமானவர்கள், படித்தவர்கள் அப்படிங்கிற மாதிரி திரு annamalai யும் திரு கணபதி ராஜ்குமாரும் களமாடுவதால அதற்கு இணையாக டஃப் ஃபைட் கொடுக்கணும் அப்படின்னு IIMல படித்த நன்கு படித்த பண்பான திரு சிங்கை ராமச்சந்திரன் அவரு டிக் அடிக்கப்பட்டாரு. இன்னொரு பக்கம் திருநெல்வேலியில பார்த்தோம்னா திருமதி சிம்லா முத்துச்சோழன் அவங்க வந்துட்டு ஃபர்ஸ்ட் அறிவிக்கப்பட்டாங்க. ஆனா அவங்க திமுகல இருந்து வந்தவங்க, அது கூட பிரச்சனை இல்லை. RK நகர் தொகுதியில நம்முடைய செல்வி ஜெயலலிதா அம்மாவை எதிர்த்து போட்டியிட்டவங்க, அம்மாவை எதிர்த்தவங்களுக்கே வாய்ப்பா அப்படின்னு உடனே உள்ளடி வேலைகளை அங்க கழகத்தினர் தொடங்கிட்டாங்க. கடுமையான எதிர்ப்பு கிளம்ப அட் லாஸ்ட் அவங்க மாற்றப்பட்டு ஜான்சி ராணி அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டாங்க. இப்படி தொகுதிக்குள்ளார பல்வேறு கடாமுடா காட்சிகள் அரங்கேறி இருக்குங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கிருஷ்ணகிரி தொகுதியை தன்னுடைய வாரிசான திரு சதீஷ் அவருக்காக ரொம்பவே எதிர்பார்த்திருந்தாரு முன்னாள் அமைச்சரும் அதிமுகவுடைய துணை பொதுச் செயலாளருமான திரு KP Munusamy. ஆனா வாரிசு அரசியல், குடும்ப அரசியல் நம்ம கடுமையா எதிர்த்து பரப்புரை செஞ்சிட்டு இருக்கோம். இந்த சூழல்ல உங்க பையனுக்கே சீட்டை கொடுத்தா அது சரியா இருக்காதுனே அப்படின்னு வாய்ப்பை மறுத்து விட்டார் எடப்பாடி. ஓகே அப்படின்னு தலைமைக்காக KPMO accept பண்ணிக்கிட்டாலும் அடுத்து நடந்த காட்சிகள் தான் அவரை ரொம்பவே அப்செட் ஆக்கியிருக்குங்க. என்னன்னா முன்னாள் சபாநாயகரான திரு தனபால் அவருடைய வாரிசான திரு லோகேஷ்க்கு நீலகிரி தொகுதி, அப்புறம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரான திரு கோவிந்த ராசு அவருடைய மகனான திரு சிங்கை ராமச்சந்திரனுக்கு கோவை தொகுதி. இதன் தொடர்ச்சியாகவே முன்னாள் அமைச்சரான திரு ஜெயக்குமார் அவருடைய மகனான திரு ஜெயவர்தன் வாரிசு அவருக்கு தென் சென்னை தொகுதி, முன்னாள் எம்எல்ஏ திரு பவுன்ராஜுடைய மகன் திரு பாபுவுக்கு மயிலாடுதுறை தொகுதி, அதற்கடுத்து முன்னாள் எம்பி திரு சவுந்தரத்துடைய மகனான திரு ஆற்றல் அசோக் குமாருக்கு ஈரோடு தொகுதியும் ஒதுக்கப்பட்டிருக்குங்க. இப்படி கட்சிக்குள்ளார 5 வாரிசுகளுக்கு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. அப்ப KP Munusamy அப்படின்னா மட்டும் என்ன இளக்காரமா சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு கொதிக்கிறாங்க அவங்களுடைய அதி தீவிரமான ஆதரவாளர்கள். இந்த கொதிப்புல தாங்க கிருஷ்ணகிரி வேட்பாளரான திரு ஜெயபிரகாஷ் அவருடைய வேட்புமனு தாக்கல் செய்யறப்ப முனுசாமி அவர் கூடவே போகலைங்க. எடப்பாடி அவருக்கு வலதுகரம் போல முக்கியமான ஒருத்தர் கொஞ்சம் அப்செட்ல இருக்காரு அப்படிங்கிறது எடப்பாடி அவருக்கு கூடுதல் நெருக்கடியை கொடுத்திருக்கு. சரி கட்டக்கூடிய வேலைகளும் அங்க நடந்து கொண்டிருக்குங்க அப்படிங்கிறாங்க அதிமுக கழகத்துல இருக்கக்கூடிய மூத்த மூத்த ரத்தத்தின் ரத்தங்கள். மதுரை டு ராமநாதபுரம் அதிமுகக்குள் பதற்றம். மதுரையில டாக்டர் திரு சரவணனை கழகத்துக்குள்ளார கொண்டு வந்தது முன்னாள் அமைச்சரான திரு RB Udhayakumar தாங்க. ஆனா கழகத்துக்குள்ளார வந்த உடனே அவர் முன்னாள் அமைச்சரான திரு செல்லூர் ராஜுவுடைய அதி தீவிரமான ஆதரவாளராக மாறிட்டாரு. அதுவே கழகத்துக்குள்ளார சவுத்துல கழகமாக மாறி இருக்கு. இதுல RB Udhayakumar அவர் ரொம்பவே அப்செட்டுங்க. அது மட்டும் இல்லாம தன்னுடன் ஆலோசனை செய்யாமலே மதுரையில சரவணன் அவருக்கு சீட் கொடுத்ததையும் RB வந்துட்டு பெரிய அளவுல ரசிக்க கிடையாது. இதை உணர்ந்துதான் மதுரை புறநகர் மேற்கு மாவட்டத்துடைய செயலாளரான RB Udhayakumar அவரை ராமநாதபுரத்துக்கும் தேனிக்கும் பொறுப்பாளராக நியமிச்சிருக்கு கட்சியுடைய தலைமை. ஆனாலும் மதுரை சூடும் தனியில கட்சிக்குள்ளார பதற்றமும் குறையலைங்க. அடுத்து பக்கத்துல இருக்கக்கூடிய தேனி பக்கம் போனோம்னா தேர்தல் அனல் அதிகமாகவே வீசிக்கிட்டு இருக்குங்க. தேனியில முக்குலத்தோர் சமூகத்தினர் அதிகம். ஸோ முக்குலத்தோர் சமூகத்துல 2 பிரிவுகளை சார்ந்த திரு டிடிவி தினகரன் அவர் அமமுக சார்பாகவும், திரு தங்க தமிழ்ச்செல்வன் அவரு திமுக சார்பாகவும் களமாடுறாரு. அந்த தொகுதியில நாயுடு சமூகத்தினரும் கணிசமானவர்கள் இருக்காங்க. ஸோ அந்த வாக்குகளை குறிவைத்து திரு நாராயணசாமி அவரை வேட்பாளராகவும் அறிவிச்சிருக்காரு எடப்பாடி. ஓபிஎஸ்ஆல ஓரம் கட்டப்பட்ட தனக்கு வாய்ப்பு கொடுத்ததால EPS பார்த்து ரொம்பவே ஹாப்பியில இருக்காரு நாராயணசாமி. கூடுதல் உற்சாகம் தென்படுது. இருந்தாலும் முந்தைய தேர்தலை அப்படியே மனசுல வச்சுக்கணும். 2019 தேர்தலில் திரு EVKS Elangovan Congress கட்சி சார்பாக அவர் களமாடினாரு. இங்க தோல்வியை சந்திச்சாரு திரு ரவீந்திரநாத் கிட்ட. EVKS இளங்கோவனும் இதே நாயுடு சமூகத்தை சார்ந்தவருங்க. ஸோ சமுதாய கணக்கு போட்டு களத்துல இறக்கி விட்டாலும் எந்த அளவுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு கேள்வியாகவே இருந்துட்டு இருக்கு. இவை எல்லாமே லோக்கல் அதிமுக கிட்டையும் சில சலசலப்பையும் ஏற்படுத்தி இருக்குங்க. இன்னொரு பக்கம் சிறுபான்மையினருடைய வாக்குகளை குறிவைத்து தான் பாஜக கூட்டணியும் முறித்து கொண்டு வந்தாரு எடப்பாடி. ஆனா இஸ்லாமியர் ஒருத்தர் கூட வேட்பாளராக அதிமுகவில் அறிவிக்கல. இது ஒரு அப்செட்டாகவும் இங்க வெளிப்பட்டு கொண்டிருக்குங்க. இந்த தொகுதியிலையும் குறிப்பா சொல்லணும்னா இஸ்லாமிய வாக்குகளும் கணிசமா இருக்கு. இப்படி பல சிக்கல்கள் கட்சிக்குள்ளாரையும் ஓடிக்கொண்டிருக்குங்க. ஆனாலும் அதிமுகவில் இருக்கக்கூடிய மூத்த ராராக்களோ எங்க தேனிக்கும் ராமநாதபுரத்துக்கும் பொறுப்பு போட்டாங்க. உடனே அங்க பாத்தீங்களா காட்சி, ராமநாதபுரத்துல OPS versus OPS versus OPS versus OPS versus OPS அப்படின்னு எத்தனை பேர் அங்க களத்துல இப்ப போட்டி போடுறாங்க சுயேட்சை சின்னத்துல. இந்த அளவுக்கு நெருக்கடி கொடுக்கறது யாரு? அண்ணன் ஆர்மியோடைய டீம் தானே, ஆர்மி தானே அப்படின்னு ஒரு பக்கம் அவங்க தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நாங்க தீயாத்தான் வேலை பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா எஸ்டிபிஐ கூட்டணி கட்சிக்கு திண்டுக்கல் தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கு. இஸ்லாமிய சமூகத்துக்கான பிரதிநிதித்துவத்தை கூட்டணி மூலமாக கொடுத்திருக்கோம், வேட்பாளரும் இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்னு அதிமுகவுடைய ராராக்கள் தெரிவிக்கிறாங்க. மேலும் வன்னியர்களுக்கு 7, முக்குலத்தோருக்கு 5, வெள்ளாள கவுண்டர்களுக்கு 5, பறையர் சமூகத்தினருக்கு 5, நாயுடு சமூகத்துக்கு 4, மீனவர் சமூகத்துக்கு 2, நாடார் சமூகத்துக்கு 2, யாதவர் சமூகத்துக்கு 2, தேவேந்திர குல வேளாளர், முதலியார், உடையார், அருந்ததியர், முத்தரையர், ஆசாரிய சமூகத்தினருக்கு தலா 1 அப்படின்னு உரிய வகையில அனைத்து சமுதாயத்தினருக்கும் பிரதிநிதித்துவம் கொடுத்திருக்காரு, வேட்பாளர்கள் தெருவில் கொடுத்திருக்காரு எங்களுடைய எடப்பாடி. ஸோ கூட்டி கழிச்சு பாருங்க, சரியான ரூட்ல தான் பயணித்துக் கொண்டிருக்கோம். அது மட்டும் இல்லாம இந்த தேர்தலில் திமுக அட்டாக் அரசியலை தீவிரமாக முன் வச்சிருக்காரு. இதன் மூலமாக திமுக வர்சஸ் அதிமுக அப்படின்னு தான் களம் இருக்கு அப்படின்னு சுதாரித்து கொண்டு தன்னுடைய ஆட்டத்தையும் ஆட தொடங்கியிருக்காரு எடப்பாடி. நிச்சயமாக எங்களுக்கு வெற்றி வாகை கிடைக்கும், அதற்கு திருச்சி அந்த பிரம்மாண்டமான பொதுக்கூட்டமே முதல் கூட்டமே சாட்சி அப்படின்னு அடிச்சு பேசுறாங்க எடப்பாடியோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய மூத்த மூத்த தலைவர்கள். இது மட்டும் இல்லாமல் கூடுதல் பல்வேறு தகவல்களையும் நம்முடைய ஜூனியர் விகடன்ல அட்டைப்பட கட்டுரையாகவே நம்ம தம்பி செய்தியாளர் மனோஜ் முத்தரசு எழுதியிருக்காரு. நம்ம புகைப்பட கலைஞர் ரமேஷ் கந்தசாமி அவர்கள் நிறைய படங்களை எடுத்திருக்காரு. முழுமையாக வாசிக்க நம்முடைய ஜூவி இதழை வாங்கி படிக்கவும். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. வளைந்தே பழக்கப்பட்ட ஒரு சமூகத்துல சராசரியாக நேராக நடப்பவர்களே திமிர் பிடித்தவர்களாக தெரிவார்கள் அப்படின்னு மாபெரும் எழுத்தாளரான திரு ஜெயகாந்தன் அவரு எழுதியிருக்காருங்க. உண்மையில திமிரோடும் நடந்து கொள்ள வேண்டும், அது சுயமரியாதையிலையும் ஒரு அம்சமாகவும் இருக்கு. சுயமரியாதை ரொம்ப முக்கியம் பாஸ். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியிலிருந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி. இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான vernacular edtech brand, skilling everyone everywhere.
Vikatan welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.